لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك الملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك الملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك الملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك الملك لا شريك لك. لبيك اللهم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் இன்னும் ஓரிரு தினங்களில் துல்ஹஜ் மாதத்தை அடைய இருக்கிறோம். அந்த மாதத்தில் நோன்பு, குர்பானி வணக்கம், ஹஜ்ஜு, உம்ரா போன்ற அல்லாஹ்வுக்கு விருப்பமான வணக்க வழிபாடுகளை செய்வதற்காக நாம் எதிர்நோக்கி இருக்கிறோம். இந்த நேரத்தில் ஹஜ்ஜு மற்றும் உம்ரா செய்யும் முறைகளை விளக்குவதற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய நிகழ்ச்சியில் உங்களுக்கு ஹஜ்ஜுடைய சட்டத்திட்டங்கள், உம்ராவை செய்யக்கூடிய முறைகள் இவையெல்லாம் உங்களுக்கு விரிவாக போதுமான அளவு விளக்கி சொல்லப்படும். அன்பான சகோதரர்களே, இந்த வணக்க வழிபாடுகளுடைய சட்டதிட்டங்கள், வழிமுறைகள், ஒழுங்குமுறைகள் இதை அறிந்து கொள்வதற்கு முன்னால் ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த வணக்க வழிபாடுகள் இவை அனைத்தையும் அல்லாஹ் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறான். இவற்றின் மூலம் அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன? ஹஜ்ஜின் மூலம் அல்லாஹ் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறான்? இந்த துல்ஹஜ் மாதத்தின் வழிபாடுகளின் மூலமாக அல்லாஹ் நம்மிடம் என்ன எதிர்பார்க்கிறான்? வத்தஸவ்வது, நீங்கள் ஹஜ்ஜுக்கு போவதற்கு தேவையான சாதனங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், தயாராகி கொள்ளுங்கள். அல்லாஹ் உத்தரவிடுகிறான். ஹஜ்ஜு பயணம் என்பது பல சிரமங்கள், கஷ்டங்கள் இருக்கலாம். அந்த பயணத்தில் நமக்கு தேவையான பல வச பொருட்கள் நமக்கு தேவைப்படலாம். பல பொருட்கள் நமக்கு அவசியமாக இருக்கலாம். அந்த பொருட்களை எல்லாம், தேவையான சாதனங்களை எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் அந்த நேரத்தில் இந்த ஹஜ்ஜு பயணிகளுக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். உங்களுக்கு தேவையான சாப்பாடு, உங்களுக்கு தேவையான ஆடை, தேவையான பணம், தேவையான சாதனங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஃபைன்ன ஹைரஸாதி தக்வா, நீங்க முத முத எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் தக்வா. இறையச்சத்தோட வீட்டை விட்டு கிளம்பணும். போகும்போதே பயபக்தியோடு அல்லாஹ் நம்மளை பார்க்கிறான், அல்லாஹ்வுக்காக இந்த வணக்கத்தை செய்கிறோம், உலக ஆதாயங்கள், பெருமை, புகழ் எதுவும் நமக்கு வேண்டாம் என்ற ஒரு நல்ல உணர்வோடு, நல்ல ஈமானிய சிந்தனையோடு இந்த பயணத்தை நீங்கள் தொடங்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஃபைன்ன ஹைரஸாதி தக்வா, நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயத்திலேயே மிகச் சிறந்தது, முக்கியமானது தக்வா, இரையச்சம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த இரையச்சத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பயபக்தியோடு, அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடுவதோடு, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும்ங்கிற எண்ணத்தோடு இந்த பயணத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஹஜ்ஜுங்கிற வணக்கம் அல்லாஹ் மிகவும் விரும்பக்கூடிய ஒரு வணக்கம். வசதி உள்ளவர்கள் மீது அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா, யாருக்கு ஹஜ்ஜு செய்யக்கூடிய சக்தி இருக்கிறதோ அவர்கள் அல்லாஹ்வுக்காக ஹஜ்ஜு செய்வது அவர்கள் மீது கடமை என்று அல்லாஹ் சொல்கிறான். வசதி உள்ளவர்கள் மீது அல்லாஹ் கடமையாக்கிய ஒரு விஷயம். தொழுகை எப்படி கடமை, நோன்பு கடமை, ஜக்காத் ஹஜ்ஜ கடமையை போல இஸ்லாத்துடைய ஐம்பெரும் கடமைகளில் ஐந்தாவது கடமை தான் இந்த ஹஜ். இதுல தக்குவா, இரையச்சம் இருக்க வேண்டும். ஏன்? அதுல நம்ம அல்லாஹ்விடத்துல ஒரு திருப்தியை நம்ம எதிர்பார்க்கிறோம். நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கணும் நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த ஹஜ்ஜுடைய நோக்கமே என்ன? அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கணும், நம்மளை சொர்க்கத்துல கொண்டு போய் விடணும், நரகத்திலிருந்து நம்மளை காப்பாற்றணும். இதுதான் எல்லா வணக்கங்களுடைய அடிப்படையும். தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, எல்லா வணக்கத்துடைய பேஸ் என்னன்னா அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை கொடுக்கணும், நம்முடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும். இதுதான் ஹஜ்ஜிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹீஹ் புகாரியில் நீங்கள் இந்த ஹதீஸை பார்க்கலாம். அல் ஹஜ்ஜுல் மப்ரூர், பாவம் களவாத சரியான முறையிலே மேற்கொள்ளப்படுகின்ற நிறைவேற்றப்படுகின்ற ஹஜ், நல்ல முறையில் செய்யப்படுகின்ற ஹஜ், லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா, அதற்கு சொர்க்கத்தை தவிர வேறு எந்த கூலியும் இல்லை. எவ்வளவு அழகாக அற்புதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல ஹஜ்ஜை சொல்கிறார்கள். மக்கள் எல்லாம் ஹஜ் செய்யலாம், லட்சக்கணக்கான மக்கள் ஹஜ் செய்யலாம், எல்லா ஹஜ்ஜுக்கும் இந்த சிறப்பு கிடைத்து விடாது. அல் ஹஜ்ஜுல் மப்ரூர், எந்த ஹஜ்? பாவம் கலவாத, தீய எண்ணங்கள் இணையாத, மன தூய்மையோடு நல்ல முறையில் சுன்னத்தான அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கற்றுக் கொடுத்த அடிப்படையில் நாம் நிறைவேற்றக்கூடிய சரியான ஹஜ்ஜுக்கு கூலி என்னவா? சொர்க்கம் தானா? சொர்க்கத்தை தவிர வேற எதுவுமே இல்லை, சொர்க்கம் தான் உண்டு. சொர்க்கத்தை அல்லாஹ் தந்து விடுகிறான். சொர்க்கம் கிடைத்து விட்டால் எல்லாமே நமக்கு கிடைத்து விட்டது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு வணக்கத்தை பற்றி தான் இன்றைய அமர்வுல நம்ம அறிந்து கொள்ள இருக்கிறோம். அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹஜ்ஜுடைய சிறப்பை இன்னும் அழகாக சிறப்பாக்கி சொன்னாங்க. ஹதீஸ்ல பார்க்கிறோம், மன் ஹஜ்ஜ ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக், ஒருவர் ஹஜ் செய்கிறார், பாவமான குற்றமான விஷயங்களை அவர் பேசவில்லை, பெரும்பாவத்திலும் ஈடுபடவில்லை, ஹஜ்ஜு போகிறார், நல்ல முறையில் அவர் அந்த ஹஜ்ஜை செய்கிறார், கூச்சல் குழப்பத்தில் ஈடுபடவில்லை, அல்லாஹ் விரும்பாத கெட்ட சொற்களை பேசல, ஹாஜி செய்யக்கூடாத காரியத்தை அவர் செய்துவிடவில்லை. இப்படி ஒழுங்குமுறைகளை பேணி ஒருவர் ஹஜ்ஜு செய்கிறார். சும்மா ஹஜ்ஜு செய்யறவங்க எல்லாருக்கும் அந்த சிறப்பு இல்லை. ஃபலம் எர்ஃபுஸ் வலம் எஃப்சுக், அவர் கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது, பெரும்பாவங்களில் என்ன செய்யக்கூடாது, ஈடுபடக்கூடாது. இப்படி ஒருவர் ஹஜ்ஜு செய்தால் ரஜஅ கயௌமின் வலதத்துஹு உம்முஹு, அவர் அவருடைய தாய் என்னைக்கு பெத்தெடுக்கும் போது அவர் எப்படி இருந்தார், தாய் அவரை பெத்தெடுக்க அந்த நாள்ல அவர் எப்படி இருந்திருப்பாரு? நம்ம இன்னைக்கு தான் நம்ம தாய் பெத்திருக்கிறாங்க. ஏன்னா உலகத்தை விட்டு வெளியே வந்த பிறகுதான் நம்மிடத்துல பாவங்கள் குற்றங்கள் எல்லாம் வரும். தாய் வயிற்றில் இருக்கும்போது குற்றமே இல்லாத ஒரு உயிரினமாகத்தான் நம்ம இருந்திருப்போம். அதுவும் வெளியே வந்து குழந்தையா இருந்தா நம்ம குற்றமே செய்ய மாட்டோம். பாவம் செய்யறது அந்த கெட்ட எண்ணங்கள்லாம் எப்போ வரும்? வயசாக வயசாக விவரங்கள் புரிய தெரிய வரும்போது அப்போதுதான் கெட்ட குணங்கள் கெட்ட செயல்பாடுகள் மனிதனிடம் ஒட்டிக்கொள்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நாளை சொல்கிறார்கள்? உன்னுடைய தாய் எந்த நாளில் உன்னை பெற்றெடுப்பார், பெற்றெடுத்த அந்த முதல் நாளில் அந்த குழந்தை எப்படி சுத்தமாக வந்து இருக்கும், அந்த மாதிரி சரியான முறையில ஹஜ்ஜு செஞ்சுட்டு வர்றவங்க ஒரு பாவம் கூட இல்லாத குழந்தையாயிருவாங்களாம். அவங்க குழந்தைகளாக மாறி விடுவார்கள். குழந்தைகளை போன்ற நிலை அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்படுத்தி விடுவான்.
அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அல்லாஹ் வைத்திருக்கிறான். நம்ம எவ்வளவு பாவங்களை செஞ்சிருக்கோம், அம்புட்டை இந்த ஹஜ்ஜு கழுவிரும். நம்ம செஞ்ச பாவங்கள் குற்றங்கள் அனைத்தையும் இந்த ஹஜ் என்ன செய்கிறது, நீக்கி விடுகிறது. அப்படிப்பட்ட ஒரு வணக்கம். இந்த வணக்கத்துடைய ஒழுங்குமுறைகள், விதிமுறைகள், சட்டத்திட்டங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். ஹஜ்ஜுக்கு போறோமோ இல்லையோ, போகும்போது போகக்கூடியவங்க கண்டிப்பா தெரியணும். போகாட்டினா கூட இந்த இவ்வளவு சிறப்பாக சொல்லப்பட்டிருக்க இந்த வணக்கம் எப்படிப்பட்டதுங்கிற விஷயத்தை எல்லாம் நம்ம என்ன செய்யணும், தெரிஞ்சுக்கிறணும். அது மாதிரி இது ஒரு ஜிஹாதும் கூட. ஜிஹாத் எல்லாரும் நம்ம செய்ய வாய்ப்பு இருக்கா? இல்ல, வாய்ப்பு இல்லாதவர்களாக இருக்கிறோம். ஜிஹாத் செய்ய வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு இதெல்லாம் ஜிஹாத். சஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களிடத்துல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, ஆண்கள் அல்லாஹ் விரும்பக்கூடிய செயல்களே சிறந்தது ஜிஹாது, ஒரு சிறந்த அமல். இது ஆண்கள் மட்டும்தான் செய்யறாங்க, பெண்களாகிய நாங்கள் செய்ய முடியலையே, நாங்களாம் ஜிஹாத் செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டாங்க. உங்களுக்கு ஜிஹாத் உண்டு, நீங்களும் ஜிஹாத் பண்ணுங்க. உங்களுக்கு ஜிஹாத் என்ன, போர்க்களத்துல போய் வாளை தூக்கி சண்டை போடுறது இல்ல, அது ஆண்களுக்குரிய ஜிஹாத். உங்களுக்குரிய ஜிஹாத் என்ன தெரியுமா? அல் ஹஜ்ஜுல் மபரூர், நல்ல முறையில ஹஜ் செய்வதுதான் உங்களுக்குரிய ஜிஹாத் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த ஹஜ்ஜை ஜிஹாதுக்கு நிகராக என்ன செஞ்சாங்க, ஒப்பிட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு வணக்கத்தை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மௌலவி அஸ்ஹர் சீலானி அவர்கள் இப்போது உங்களுக்கு இந்த ஹஜ்ஜுடைய சட்டத்திட்டங்கள், ஒழுங்குமுறைகளை எல்லாம் உங்களுக்கு விரிவாக விளக்குவார்கள். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.